அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி நூல் வெளியீடு விழா நடந்தது. அதுல சில தலைவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதுல குறிப்பாக விஜய் அவர்கள் போயிருந்தாங்க. எல்லாரும் எதிர்பார்த்தது thirumavalavan போவார் அப்படின்னு. இப்போ நம்மளாம் ஒரு கல்யாண வீட்டுக்கு குடும்பத்தோட போகலன்னா குடும்பத்துல இருந்து ஒருத்தர் அனுப்பிச்சு வைக்கிறது வழக்கம். அதே மாதிரி அவரது கட்சி சார்பாக விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களை அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தை கட்சியை பத்தி பேசுவாருன்னு பார்த்தா விஜய் அவர்களுடைய புகழை பாடினார். கருத்தியல் தலைவர்கள் வரணும், தலித்து சமூகத்தை சேர்ந்தவர்கள் பொது தொகுதியில நிக்கணும், ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் முதல்வர் ஆகணும், இதை முதல்ல சொன்னதே விஜய் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் பெயரை வைத்து அவரை முன்னிலைப்படுத்தி அவரை பிரதானப்படுத்தி அரசியல் செய்யக்கூடிய பழைய கட்சிகளும் சரி புதிய கட்சிகளும் சரி அவருடைய கொள்கைகளை செயல்படுத்துகிறார்களா கடைபிடிக்கிறார்களா அப்படின்னு கேட்டா சந்தேகம்தான். ஆனா நமது மோடி ஐயாவுடைய மினிஸ்டர் கேபினெட்ல அதிகப்படியான பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தின மக்கள், சிறுபான்மையினருக்கு தான் வாய்ப்புகள் கொடுத்து அழகு பார்க்கிறாரு. கல்வி மட்டுமல்லாது அரசியல் அதிகாரத்தை கொடுத்து கௌரவிக்கக்கூடிய ஒரே மனிதர் நமது மோடி ஐயா. அப்படி இருக்கக்கூடிய மோடி ஐயா எங்க? பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்காத இந்த திராவிட கட்சிகள் எங்க?